நம்முடைய லட்சக்கணக்கான குழந்தைகளை பாதித்து அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய போலியோ இன்று இந்தியாவில் போலியோ கிடையாது இந்தியா ஹாஸ் போலியோ அதற்கு முதுகெலும்பாக அடித்தளமாக இருந்தது ரோட்ரி சங்கம் அதனால்தான் எனக்கு ரோட்ரினா ரொம்ப பிடிக்கும் நீங்க ரோட்ரின்னு சொன்ன உடனே நான் வந்துட்டேன் எனக்கு அந்த அளவுக்கு இருக்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள் மிக சிறப்பாக உங்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற ரோட்ரி கிளப் ஆஃப் சென்னை ஜெர்மனி தலைவர் திரு மரியாதைக்குரிய திரு பி எம் பாஷா அவர்கள் டிஜி இன்கமிங் கவர்னர் மரியாதைக்குரிய திரு சுரேஷ் ஜெயன் அவர்கள் டிஸ்டிக் செக்ரட்டரி மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள் இந்த விளையாட்டு போட்டியை இணைந்து நடத்திக் கொண்டிருக்கின்ற ரமேஷ் பாபு திருமதி மைத்திலி அவர்கள் அவர்கள் உள்ளிட்ட மற்றும் மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் இங்கே உற்சாகத்தோடு வரையிழந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் வீரர்கள் வீராங்கனை வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன் ஐ எம் வெரி ஹாப்பி டு திஸ் பேட்மிண்டன் நான் ஒண்ணு சொல்லிருக்கேன் ஒண்ணு எனக்கு ரோட்ரி பிடிக்கும் அடுத்தது பேட்மிண்டன் பிடிக்கும் பேட்மிண்டன் நான் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் பேட்மிண்டன் ஆடிக்கொண்டிருக்கின்றேன் காட்டிலே பேட்மிண்டன் கிட்ட எந்த ஊருக்கு போனாலும் என் ப்ரோக்ராம் போயிட்டு எந்த ஊருக்கு போனாலும் ராத்திரி பதினோரு மணி ஆனாலும் சரி அங்க அங்கேயாவது நாலு பேருங்களை வச்சு அங்க தருமபுரியா மதுரையா சேலமா இவன் கேரளாவா டெல்லியில அடிக்கடி அங்க எங்க வேணாலும் போனால் அந்த விளையாடுவோம் எனக்கு இந்த திஸ் இஸ் ஒன் ஆஃப் பேஷன் பேட்மிண்டன் இஸ் மை பேஷன் அது பேஷனுக்கும் இருக்கும்

அப்புறம் நிறைய இஷ்யூஸ் உடல் இருந்து இருதய பிரச்சனை மனநிலைய பிரச்சனை எல்லாம் இருக்கு அதுல பர்ஃபெக்ட்லி டு பிசிக்கல் அஸ் வெல் மென்டல் ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸ் எமோஷனல் என்ன பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி விளையாடிட்டு இருக்கேன் அவுட்லுட் இந்த கோர்ட்ல தான்

யாருக்கு தகுதி அவங்க மட்டும் தான் எனக்கு யாராவது வேணும் போட முடியாது நான் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா கோச்சுக்கு வேண்டிய ஆள் ஆள் செக்ரட்டரிக்கு வேண்டிய ஆள் அவங்க உள்ள எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே போட்டிக்கிட்டு இருந்தாங்க நான் வந்த உடனே டோர்னமெண்ட் சாஃப்ட்வேர்ல டிரான்ஸ்பெரண்ட் ஆன்லைன்ல பாக்கலாம் யார் ஜெயிக்கிறா அவங்க ரேங்கிங் என்ன அவங்க பாயிண்ட்ஸ் என்ன அடுத்தது யார் ஜெயிக்கிறா யாருமே ஒண்ணுமே மாற்ற முடியாது அது செஞ்ச பிறகு நிறைய நிறைய கிராமத்து பிள்ளைங்க ஊழக பிள்ளைங்க

இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் ரோட்ரியும் பெரிய அளவில் கொண்டு வரும் எல்லாரையும் இணைப்பா இந்த விளையாட்டு செயல்படும் கடைசி ஒரு சில வார்த்தைகள் Climate change and global warming. The biggest challenge we are facing today is climate change and global warming. 99% .9 of the people are not realizing this. And 99.9% .9 of the government is not realizing this.

நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் டென் லெக்ஸி எடுத்து போகுது நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் பிறப்பு வீவியர் ட்ரவுத்ஸ் செவியர் ட்ரவுட்ஸ் ஏவோன் அண்ட் வி ஹாவ் டு டூ அ லாட் டூ எனக்கு ரோட்ரி மூலயமா ஐ நீட் இ டு மேக் லாட் வாய்ஸ் சத்தம் போடுங்க நிறைய சத்தம் போடுங்க கவர்மெண்ட் காதலில் போனோம் பப்ளிக் காதலில் போடணும் கவர்மெண்ட் காதில் போடுறது அது வந்து ரொம்ப கஷ்டம் அதான் போகிற அண்ட் அண்ட்ஸ் டியூன் கு டைக் அட் பப்ளிக் காதலில் போகும்

நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டே இல்லை இருக்கிற லேண்ட் எல்லாம் எல்லாம் இண்டஸ்ட்ரி எல்லாம் கன்வெர்ட் பண்ண இடம் இல்லை அது இஸ் பார்ட் the problem it is like and then now we have chennai has got 1050 of rain a year. and the 1050 millimeters, 800 millimeters we let it go to the sea we are so clever enough to get it back from the sea.

ரெண்டு மான்சூன் சேர்த்து இன்னைக்கு ரெண்டு மான்சூன் பார்த்தா முப்பது நாள் இருபத்தி எட்டு நாள் தான் பெயுது ஆனா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நைன் ஹண்ட்ரட் இன்னைக்கு மழை அதிகமா பெயுது ஆனா கொரோனா குறுகிய காலத்துல இப்போ மூணு நாள் பெய்யும் ஒரே நாள் மூணு நாள் பெய்ய மழைக்குதான் நம்ம வந்து ஏரி குடங்கள்லாம் வச்சு விட்டோம் அதெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அது ஒரே நாளா பெயர் கூட தண்ணி நிக்க தேடில்லை வீடுதான் வரும் வீடு எல்லாம் ஏரியெல்லாம் அழிச்சுட்டு தான் வீடு கட்டிட்டு So we are like, Tani, All these things we have to plan and uh, this is again uh, part of our strategic climate change, global warming. We have mitigation and adaptation. We have adaptation, mitigation and prevention. What we should do and then what it happens, is adapt. we adapt. You but, but for that, first we have to realize the problem. There is a problem, so, but I know I'm so upset or maybe sad that people are not realizing that this is a problem. ஒவ்வொரு மீட்டிங் ஒவ்வொரு பிரச்சாரம் பண்ணப்போ மேக் நாய்ஸ் அபவுட் அதெல்லாம் நீங்க உங்களால் நீங்க ஒரு கொஞ்சம் ஆயிரம் நடக்கிறது ஆனா இல்ல இடம் இருக்கு வரப்போ கோயம்பேடு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நான் கேட்டேன் அறுபத்தஞ்சு Delhi like Park, that's the biggest park in Delhi. That's about 240 acres. The building one park in Delhi for 800 acres. Central Park, New York, is about 840 acres. Hyde Park is about 450 acres. Bangalore Sims Park is I think about 240 acres. Chandra acres. Mm that's -hmm. the biggest park. we need more population than park. So the children spend a lot of time. Every city, such a city, has a lot of parks and lots of big parts, green space, breathing space. you you, have to make some right noises at the right time. keep making those noises. all the very best all of you. all the participants, play well, do well, enjoy. and enjoy the time you spend here. enjoy the time. that's the most important whether you're winning losing. enjoy your time here. and uh, that's something which is very, very important. and all the very best. thank you.